செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில மாநாடு மே 5 திங்கட்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. மாநில மாநாடு வணிகர் கோரிக்கை பிரகடன மாநாடாக மதுராந்தகத்தில் மிக பிரம்மாண்டமாக தலைவர் திரு விக்ரமராஜா தலைமையில் நடக்கவிருக்கும் மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்க இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் முன்னோட்டமாக ஏப்ரல் 30 புதன்கிழமை அன்று காலை 10:30 மணிக்கு மாநாட்டின் எழுச்சி சாமானிய வணிகர்களை சென்றடையும் வகையில் விழிப்புணர்வு ராட்சச பலூன் பறக்கவிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அன்சர் ஸ்டோர் நிறுவனர் மாநில துணைத் தலைவர் அப்துல் சமாத், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் செயலாளர் பவித்ரா ஸ்ரீனிவாசன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பொருளாளர் சகாத்துல்லா, வணிகர் சங்க மாநில தலைமைச் செயலாளர் ராஜ்குமார், துணைச் செயலாளர் பாலகிருஷ்ணன், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.